பல கோணங்களில் சொல்லுகிறது, பல கோணங்களில் இஸ்லாம் பார்க்கிறது. முதலாவது, வாக்களிப்பதை அமானிதம் என்பதாக மார்க்கம் சொல்லுகிறது. அமானிதம், தகுதியானவரை அறிந்து தெரிந்து வாக்களிக்க வேண்டும். ஒருவர் தகுதியானவர் தான் என்று தெரிந்து அவருக்கு வாக்களிக்காமல், என் கட்சிக்காரரே, எனக்கு உதவி செய்தவரே, என்னுடைய குடும்பக்காரரே என்று வாக்களித்தால் அமானிதத்திற்கு மாற்றம் சகோதரர்களே, அமானிதத்திற்கு மாற்றம். எனவே அமானிதத்தை இன்ஷா அல்லாஹ் சரிவர நிறைவேற்ற வேண்டும். இரண்டாவது, ஒரு சாட்சியாக இஸ்லாம் பார்க்குகிறது ஷஹாதா. யா அய்யுஹல்லதீன ஆமனூ கூனு கவ்வாமீன சுஹதா லில்லாஹ். நீதமான முறையில், நேர்மையான முறையில் நீங்கள் வாக்களியுங்கள். நீங்கள் நேர்மையான முறையில் சாட்சி சொல்லுங்கள். நீங்கள் நேர்மையான ஒருவரை வைத்துக் கொண்டு நீங்கள் அந்த சாட்சிக்கு மாற்றம் செய்தால் அது பெரும் பாவம். ஷஹாதத்து ஸூர், அதாவது பொய் சாட்சி பெரும் பாவம். சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஊருக்கு அல்ல முழு நாட்டிற்கும் சிறந்த இன மத பேதமின்றி எல்லோருக்கும் நலவு கிடைக்க வேண்டும் என்பதற்காக வாக்களிப்போம். அல்லாஹ் சொல்லுகிறான், வலா தக்துமு ஷஹாதா, வாக்களிக்கும் நாள் வருகிறதா, நீங்கள் வாக்களித்துத்தான் ஆக வேண்டும். வலா யுதார்ர காத்திபு வலா ஷஹீத். குர்ஆன் சொல்லுகிறது, சாட்சி சொல்லும் பொழுது, வாக்களிக்கும் போது நீங்கள் யாரையும் பலவந்தப்படுத்த வேண்டாம். நீங்கள் இவருக்குத்தான் வாக்களிக்க வேண்டும் பலவந்தப்படுத்த வேண்டாம். உங்களுடைய மகனாக இருந்தாலும் அவருக்குரிய சுதந்திரம், அவர் யாரை நினைக்குகிறாரோ, தகுதியானவர் என்று யாரை எண்ணுகிறாரோ அவருக்குத்தான் வாக்களிக்க முடியும் சகோதரர்களே. எனவே நாம் இன்ஷா அல்லாஹ் எதிர்வரக்கூடிய 21ஆம் திகதி ஜனாதிபதி தேர்தல் வர இருக்குகிறது, வாக்களிக்க இருக்குகிறோம். அந்த வாக்களிக்க கூடிய நேரத்தில் சமூகத்திற்கு, ஊருக்கு, எம்முடைய முஸ்லிம் சமுதாயத்திற்கு சிறந்த தலைவர்கள் உருவாக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு அந்த தினத்திலே 2 ரக்காத் முதலாவதாக செல்ல முன்னால் இஸ்திகாரா தொழுகை தொழுதுவிட்டு அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்து சிறந்த தலைமைத்துவத்தை எங்களுக்கு தர வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு செல்வோம். சிறந்த சமூகமும் சிறந்த தலைவரும் இந்த நாட்டிலே உருவாகுவதற்கு ஏகவல்ல அல்லாஹ் நமத்துணை பேர்களுக்கும் அனுகூலன் புரிவார்.